இந்த ஜனவரி மாதத்தில் வெள்ளி, சனி, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகிய 4 முக்கிய கிரகங்களின் சீரமைப்பு நடைபெற உள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நாம் வாழும் இந்த பூமி எவ்வளவு ஆச்சரியங்களையும் அதிசயத்தையும் வைத்திருக்கிறதோ அதே அளவு விண்வெளியும் பெரும் ரகசியங்களை தன்னுள்ளே வைத்துள்ளது. அந்த ஆச்சரியமூட்டும் அதிசயங்களை அவ்வப்போது ஏதாவது ஒரு நிகழ்வின் மூலம் நமக்கு காட்டிக்கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற ஜனவரி 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் வெள்ளி, சனி, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகிய 4 முக்கிய கிரகங்களின் சீரமைப்பு நடைபெற உள்ளது. பொதுவாக கிரக அணிவகுப்பு என்பது ஒரு கிரக சீரமைப்பு என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு அரிய வானியல் நிகழ்வாகும். பொதுவாக கிரக சீரமைப்பு என்பது பூமியும் சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் மறைமுகமாக சூரியனின் ஒரே பக்கத்தில் சீரமைக்கப்படுகின்றன. அனைத்து 9 கிரகங்களுக்கும் ஒரே மாதிரியான சுற்றுப்பாதை இல்லாததால் இந்த நிகழ்வானது சற்று அரிதானது. ஆனால் அவற்றில் சிலவற்றின் சீரமைப்பு அடிக்கடி நிகழ்கிறது. இந்த நிலையில்தான் வெள்ளி, சனி, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகிய 4 முக்கிய கிரகங்களின் சீரமைப்பு வருகிற ஜனவரி 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. வெள்ளி கிரகமும் சனி கிரகமும் மில்லியன் கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் அவற்றின் இணைப்பு அவை கிட்டத்தட்ட தொடுவது போல தோன்றும் என்று கூறுகிறார்கள். அதே போல ஜனவரி 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் செவ்வாய் கிரகம் பிரகாசமாக தோன்றும் என்று கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் செவ்வாய் கிரகம் ஜெமினி விண்மீன் மண்டலத்தில் 1.4 அளவுகளில் பிரகாசமாக ஜொலிக்கும் என்றும் இது வெறும் கண்களுக்கே தெளிவாக தெரியும் என்றும் கூறுகிறார்கள். அதே போல செவ்வாய் கிரகம் சூரிய அஸ்தமனத்தின் போது கிழக்கில் உதயமாகும் என்றும் இரவு வானத்தை ஆதிக்கம் செலுத்தும் என்றும் கூறுகிறார்கள். செவ்வாய் கிரகத்துடன் வியாழன் மேல் நோக்கி உயரும். அதே நேரத்தில் வீனஸ் மற்றும் சனி தென்மேற்கில் அமைந்திருக்குமாம். ஜனவரி 13ஆம் தேதி அன்று செவ்வாய் கிரகத்திற்கு முன்பு ஒரு முழு நிலவு கூட கடந்து செல்லும் என்று கூறுகிறார்கள். இந்த வானியல் நிகழ்வை இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் பார்க்கலாம். அத்துடன் Uranus மற்றும் Neptune ஆகியவையும் காணக்கூடியதாக இருக்கும். அவற்றை பார்க்க தொலைநோக்கி தேவைப்படும் அளவுக்கு அவை தொலைவில் உள்ளன. இந்த அரிய கோள்களின் சீரமைப்பு நமது சூரிய மண்டலத்தின் அதிசயங்களை காண நட்சத்திர பார்வையாளர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது என்று கூறுகிறார்கள். என்னதான் இந்த 4 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து காட்சியளித்தாலும் மற்ற கோள்களையும் மனிதர்கள் நேரடியாக பார்த்துவிட முடியாது. சூரிய உதயத்தை பொறுத்தே அது சாத்தியப்படும் என்றும் கூறுகிறார்கள். தெளிவான வானத்தில் இரவு நேரத்தில் இந்த கோள்களை நம்மால் பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். அதே போல ஜனவரி 25ஆம் தேதி புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஆகிய கோள்கள் வானத்தின் ஒரே பகுதியில் ஒன்றாக தெரியும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்காது. இந்த அமைப்பு விண்வெளியில் கோள்கள் நடனமாடுவது போன்ற ஒரு அழகிய மாயத் தோற்றத்தை உருவாக்கும் என்று கூறுகிறார்கள். கிரகங்களின் வெவ்வேறு சுற்றுப்பாதை காலங்கள் காரணமாக இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகின்றன. 2025 ஜனவரி மாதம் நிகழும் இந்த கோள்களின் சீரமைப்பு சிறப்பு வாய்ந்தது என்று கூறுகிறார்கள். இதனை பூமியிலிருந்து வெறும் கண்களாலேயே பார்க்கலாம்.
ஆனால் தொலைநோக்கி மூலம் பார்த்தால் இன்னும் நன்றாக தெரியும் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.